ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், பிரம்ம முகூர்த்தத்தில் தினமும் எழுவதால் வாழ்க்கை மாறுமா? பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் பலரும் கூறியுள்ளார்கள். இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது அவசியமா? இந்த நேரத்தில் எழுந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் வருமா? நன்மைகளும் பலன்களும் முழுமையாக கிடைக்குமா என்பதில் பலருக்கும் பல சந்தேகங்கள் உண்டு. பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சூரியன் உதிப்பதற்கு முன் அதிகாலையில் வெயில் தோன்றுவதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பு, அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இதை தவிர ஒரு நாளின் எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வம் அல்லது தேவர்களுக்கு உரிய நேரமாக குறிப்பிடுவது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் என்பது நவ கிரகங்களுக்கான ராகு கேதுவுக்குரிய நேரமாகும். அதிகாலையில் இந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் ஏன் பிரம்மாவின் பெயரால் குறிப்பிடுகிறோம்? இந்த நேரத்தில் எழுவது வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது என ஏன் சொல்லப்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்து மத நம்பிக்கைகளின்படி பிரம்மாவே உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். படைத்தல் தொழிலை செய்பவர் பிரம்மா என சொல்லப்படுகிறது. இவர் 4 வேதங்களை தன்னுடைய 4 முகங்களாக வைத்து அந்த வேதங்களின் அடிப்படையில் உயிர்களை சிருஷ்டிக்கும் தொழிலை செய்வதாக சொல்லப்படுகிறது. பிரம்மன் என்றால் நான்முகனை குறிக்கின்றது. இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் காலையில் கண் விழிப்பது என்பது மரணத்திற்கு ஒத்திகை போன்றது, ஏறக்குறைய மறுபிறவிதான். இரவில் தூங்கச் செல்லும் அனைத்து உயிர்களும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை காண்பது கிடையாது. அது மட்டுமின்றி தூக்கம் என்பது உடலில் இருந்து ஆன்மா வெளியில் சென்று பயணித்துவிட்டு வருவதுதான். அப்படி பார்க்கும்போது இதுவும் ஒரு மரணத்திற்கு சமமானதுதான். எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை படைத்தல் என்று சொல்லலாம். இத்தொழிலை சிவபெருமானின் பெருங்கருணையால் செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளார்கள். பிரம்ம முகூர்த்த வேளைக்கு திதி, வாரம், நட்சத்திரம், யோக தோஷங்கள் கிடையாது. இது எப்போதுமே சுப வேளைதான். அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்வது, புதுமனை புகுவது போன்ற நல்ல செயல்கள் நடைபெற ஏற்ற நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் உடலும் உள்ளமும் உற்சாகத்துடன் இருக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுவதும் படிப்பதும் நல்ல பலனை தரும். பெண்கள் அதிகாலையில் எழுந்து வீடு வாசல் பெருக்கி நீர் தெளித்து கோலமிடுவதன் மூலம் பிரம்ம முகூர்த்த வேளையின் பலன்களை பெறுகிறார்கள்.
பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் அனைத்து வளங்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. இதேபோல் உபாசனைகளுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு கடமையாகும். இந்த நேரம் ஜீவன்களை எழச் செய்வது போல மந்திரங்களையும் எழச் செய்கிறது. மந்திரங்கள் ஜெபிப்பது மனதிலிருந்து படிப்படியாக அவனுடைய நுண் அலைகளை ஒளி அலைகளாக மேலே எழுப்பி மந்திர ஜெபம் செய்வது மந்திர ஒளியானது வெளிப்படச் செய்கிறது. இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருவன் செய்யும் ஜெபம் அவன் செல்லும் இடமெங்கும் அவனை அறியாமலே நன்மைகளை விளைவிக்கும் என்கிற நம்பிக்கையும் உள்ளது. இந்து சமய புராணங்களில் வரும் ரிஷிகள், முனிவர்கள் ஆகியோர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து தியானங்களை மேற்கொள்வதும் இதன் அடிப்படையில்தான் என்கின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.